யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை தீருவிலை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆறுமுகசாமி பாலகிருஷ்ணன் அவர்கள் முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ஆறுமுகசாமி ஸ்ரீ ராதாதேவி அவர்களின் மூத்த புதல்வரும், காலம் சென்ற Eastman Dela Grace and Aurelia Dela Grace தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெரால்டின் அவர்களின் அன்பு கணவரும், அஞ்சலிகா, அபிகெயில்ஸ் ஆகியோரது பாசமிகு தந்தையும், ராதாகிருஷ்ணன் பவுன், ராமகிருஷ்ணன் சேது ஆகியோரது பாசமிகு சகோதரனும், அமுதகுமாரி, வினு ஆகியோரின் மைத்துனரும், திவ்யா, துளசி, துர்கா ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.